அருமையான நிகழ்ச்சியில் என் அழைத்த என் சகோதரர் மாணவர், இப்பொழுது என்னுடைய கொலிகா அமர்ந்திருக்கின்ற டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் சந்திரிகா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த குடும்பத்தார் அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் சொக்கலிங்கத்திற்கு எண்பது வயதாகிவிட்டது. ஆனால் முப்பது வயது மாதிரி சொக்கலிங்கம் பேசுவதற்கு காரணம் என் சகோதரர் சுகிசிவம் பேச்சை கேட்டு கேட்டு என் வயது குறைந்து கொண்டே இருக்கின்றது. ஒன்றை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும், இந்த மேடை விட்டு செல்லும் பொழுது என் வயது இருபதாக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரு சில நிமிடங்கள் உங்கள் கவனம் மொத்தம் எனக்கு கொடுப்பீங்களா? கொடுக்கணும். இப்பொழுது சென்னை கோயம்புத்தூரில் பெரிய சிட்டி. ஆனால் இந்த இடத்திற்கு வரும்பொழுது ஒரு அருமையான சூழ்நிலை. இந்த அருமையான சூழ்நிலையில் சங்கீதா என்ற மருத்துவமனை சந்திரிகாவும் கிருஷ்ணசாமியும் ஆரம்பித்தார்கள். இந்த மருத்துவமனை நோக்கமே நோயாளிகள் வந்தால் பூர்ணமாக குணமடைய செய்ய வேண்டும், நோயாளிகளாக வராமல் தடுப்பதற்கு கூட மருத்துவமனையை பயன்படுத்த வேண்டும். அதான் நோக்கம், கருத்தும் கூட. கணவன் மனைவி இருவருமே டாக்டர் இருந்து இப்படி இடைப்படியாமல் இருப்பதே பார்ப்பது உலகத்தில் பெரிய அதிசயமாக மாறிவிட்டது. ஏனெனில் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பதால். இப்போ ஓமநாத் என்னுடைய மாணவர் அருமையான பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இந்த கார்டியாக் கேத் லேப்ன்றது கேத் கேத் லேப்னா கெத்தீட்டர் என்ற சின்ன கருவி மூலம் இதயத்திற்கு செலுத்தி அந்த இதயத்துடைய வேலைகளை கண்டுபிடிப்பது தான் கார்டியாக் கத்தீட்டரைசேஷன் லேப் என்பது ஒரு ஆய்வுக்கூடம். இப்பெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இன்றுடன் சொக்கலிங்கம் அறுபத்தி ஆறு வருடம் பணியை முடித்து விட்டேன். நான் பணியை துவங்கும் நாளில் அறுபது வருடங்களுக்கு முன்பு இந்த கேத் லேப் என்பது இந்தியாவிலேயே அஞ்சாறு இடத்துல தான் இருந்தது. இப்பொழுது அந்த கேத் லேப் இங்கு கொண்டு வந்ததற்கு வியாபார நோக்கம் அல்ல, மக்களுக்கு பயனடைய செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இது. இந்த ப்ரொசீஜருக்கு மயக்க மருந்து தேவையில்லை, கத்தியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சின்ன ஒரு அனஸ்தீசியா போட்டோம்னா அந்த கெத்தீட்டர் இதய ரத்த குழாயை சென்று அடைய வரை வலியே தெரியாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் அந்த கேத்தில் பண்ணுறதுக்கு பத்தாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம். இவரை கேட்டேன், five thousand nine hundred ninety நைனில் செலவழிச்சின்னா நீ நஷ்டத்தில் ஓட்டப் போகின்றாய் கேட்டால், எனக்கு நஷ்டமானாலும் பரவாயில்லைங்க சார், மக்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான் கிருஷ்ணசாமி ஆரம்பித்திருக்கின்றார். அந்த பரந்த எண்ணத்தை நன்றி. ஸ்டென்ட்டு போட்டால் குறைஞ்ச ரெண்டு மூணு லட்சம் ஆகும், அதையும் ஒரு லட்சத்துக்கு கீழே, பட் இன்சூரன்ஸ் வரும்போது கவர் பண்ண வேண்டும். உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் பய உங்களுடைய வாழ்க்கையின் பயணம் அனைத்து மக்களை சென்றடைய செய்ய வேண்டும். ஓகே, அதில் மாற்று கருத்து இல்லை.
இப்பொழுது சில கேள்விகள், எவராக இருந்தாலும் கேள்வி கேட்க பதில் சொல்ல வேண்டும். இதயம் என்பது ஒரு சின்ன உறுப்பு, பட் ஸ்ட்ராங்கான மசில். அது ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கின்றது. ஒரு நாளைக்கு லட்சம் முறை துடிக்கின்றது. வாழ்கின்ற நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது வருடங்கள் இடைவிடாமல் துடிக்க காத்து கொண்டு இருப்பது உங்கள் அற்புதமான அரிய இதயம் மட்டும். அந்த இதயம் வந்து கையளவு தான். அந்த கையளவு உள்ள இதயம் உங்களிடம் இதயம் பேச கற்றுக்கொண்டால் இதயம் பேசுகின்றது. இதயம் பேசினால் அது உங்களிடம் என்ன கேட்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இதயம் பேசுது, அது என்ன கேட்கும்? எது உங்களை கேட்டு ரிக்வஸ்ட் பண்ண உங்களை ரெஸ்ட் வேணும். உங்க பேர் என்ன? பழனிசாமி. என் பேரளவு என் மகனா இருக்கிறாரு. இதை பாருங்க, ரெஸ்ட் ஒன்று கேட்டால் நீங்கள் இறந்து விடுவீர்கள். ஸோ இதயம் என்பது ரெஸ்ட் கேட்கவில்லை, அது இதயமாக இயங்க வேண்டும் என்பது ஒரே ஒரு குறிக்கோள் தான் இதயம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது என்ன கேட்கும் ராஜேஸ்வரி, நீ சொல்லுமா? பத்திரமாக பார்த்துக்கொள். எங்க இரும்பு பெட்டியில் வச்சு பூட்டி லாக்கில் வச்சிருவீங்களா? என்ன சொல்லுவீங்க? கேளுங்க, ஆன்சர் சொல்லணும். அப்புறம் தப்பு ரேட்டு என்ன சொல்லிட்டு இருக்கலாமே. எது கேட்கும்? அடே அப்ப அருமையான முடிஞ்ச வரை நடக்க சொல்ல வேண்டும். அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் ஐயாவுக்கு. இதயம் கேட்பது நீ வைத்திருக்கின்ற சொத்தோ நகையோ பட்டமோ பணமோ பதவியோ எதருமே இதயத்திற்கு தேவையில்லை. இதயம் கேட்பது ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக மட்டும் இரு. நீ எவன் ஒருவன் மகிழ்ச்சியை இழக்காமல் இருக்கின்றார்களோ அவர்கள் நூறு வருடம் சொக்கலிங்கத்திடம் வர வாய்ப்பில்லை. மகிழ்ச்சியை இழக்கும் பொழுது உங்களை இழந்து விடுவீர்கள். எந்த மனிதனுக்கும் எதுவும் இழப்பில்லை. தன் உயிர் தன்னை விட்டு பிரிவதுதான் இழப்பு. நூறு வருடம் கடந்து பிரியட்டுமே நினைக்கிறேன். அடுத்த ஒரு கேள்வி சந்திரிகா, மகிழ்ச்சி எதில் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் மட்டும்தான் மகிழ்ச்சி. அது நேரமாக, உழைப்பாக, பணமாக, அறிவாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இடத்தில் மகிழ்ச்சி என்பது குறையவே குறையாது. அது உங்கள் வாழ்க்கையை கூட்டிக் கொண்டே இருக்கும். அதனால்தான் கிருஷ்ணசாமி தன்னிடம் இருப்பதை அனைத்தும் கொடுத்து கொண்டே இருப்பதால் தான் ஐம்பது வருடத்திற்கு முன்பு இருந்த மாணவர் இப்பொழுது மாணவராக தோற்றம் அளிப்பதற்கு காரணம் தன்னை விட்டு மகிழ்ச்சி இழக்கவில்லை. அடுத்த கேள்வி, கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொடுப்பதில் மகிழ்ச்சி, அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எங்க? நம்ம சங்கீதா எங்க இருக்காங்க? இல்லை பிஸியா? ஓகே, சங்கீதா ஓடி ஓடி போய் அங்கெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க பாவம். ஸோ கொடுப்பதில் மகிழ்ச்சி, அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எதுவாக இருக்க முடியும்? கரெக்டாக சொன்னால் என் கையிலிருந்து ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கின்றேன். உடனே எழுந்துட்டாங்க பத்துங்கிறவங்கெல்லாம். கிருஷ்ணசாமி ஆ அதான் கொடுக்கிறது.
அதான் அதான் மகிழ்ச்சி சொல்லியாச்சு. அட ஓகே, அவர் சொன்னதை வச்சு எவன் ஒருவன் தான் மகிழ்ந்து மற்றவரை மகிழ வைக்கின்றார்களோ அவர்கள் மனிதர் அல்ல, மாமனிதர் அல்ல, அவர்கள் தெய்வமாகவே மாறிவிடுவார்கள். அதுல மாற்று கருத்தில்லை. அது ஆன்சர் கிடையாது ஐயா. கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் விட்டு கொடுப்பதில் தான் பல மடங்கு மகிழ்ச்சி என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். அந்த விட்டு கொடுக்கின்ற சக்தி ஒன்று இல்லாதனால்தான் கணவன் மனைவி உறவுகள், உற்றங்கள், உறவுகள் நாடுகளே அழிந்து கொண்டிருக்கின்றது. Giving is happiness, forgiving is manifold happiness. Okay, சரி, அடுத்த கேள்வி, எத்தனை இதயம் இருக்கின்றது ஒவ்வொருவருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்னுடைய மாணவரை கேட்கிறேன், இது நான் சொல்ல கொடுக்கல, இப்போ நான் கேட்கின்றேன். பாஸ்கர், எத்தனை இதயம் இருக்கின்றது ஒவ்வொருக்கும் சொல்லுங்க. ரைட்டா தப்போ? அதுனா இப்போ ரெண்டு. எனக்கு ஆச்சரியப்பட்டிருக்கோம், எனக்கே ஆச்சரியம். உலக மக்கள் அனைவரும் சொல்லுவது ஒரு இதயம், சொக்கலிங்கம் சொல்லுவது மூன்று இதயங்கள் ஒவ்வொருவருக்கும். உடனே ஆச்சரியம் கப்சு பண்ண ஆயிட்டாங்க. உங்களுக்கு கூட சொல்லிக் கொடுக்கல, கிருஷ்ணசாமி ஆச்சரியப்படுறான். மூன்று இதயம் என்பது ஒன்று, நீங்கள் சொன்ன கரெக்டான கையளவுள்ள இதயம் மார்பில் இருக்கின்றது. இரண்டு இதயங்கள், இரண்டாவது லெஃப்ட் லெக்கில் இருக்க, ரைட் லெக்கில் இருக்க கெண்டைக்கால் ஒரு இதயம், லெஃப்ட் லெக்கில் இருக்க கெண்டைக்கால் இரண்டாவது, மூன்றாவது இதயம். அந்த கெண்டைக்கால் இருக்கின்ற இதயத்தை நீங்கள் இயக்கிக் கொண்டிருக்கும் பொழுது மட்டும்தான் காலில் இருக்கின்ற ரத்தம் பம்ப் பண்ணி இதயத்துக்கு போய் அந்த இதயத்தை இதமாக இயக்க வைக்க முடிகின்றது. மனிதன் is meant to be dynamic. அதான் ஐயா அருமையா சொல்லிட்டு இருந்தாரு, நடந்து கொண்டே இரு, அப்படி இருக்கும் பொழுது உன்னை எந்த சக்தியும் அழைக்க முடியாது. ஸோ ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை இதயம் இருக்குது? ஆமாம், நீங்கள் ஓய்வு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா தூங்கும் பொழுது ரத்தம் அதுவே தானாக போயிடும். எரெக்ட் பொசிஷனில் இருக்கும் பொழுது காஃப் மசில் இருக்கிற ரத்தத்தை அந்த காஃப் கெண்டைக்கால் தசைகள் இயங்கும் பொழுது தான் இதயத்துக்கு வர முடியும். புரிஞ்சுட்டீங்களா? சரி, இதயம் இயங்குவதற்கு சொல்லிட்டேன்ல, ஒரு சின்ன இது நான் சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்ப போறேன். இதை பாருங்க. ஸோ இதயத்திற்கு எது முக்கியம்னு சொன்னேன் நானே, எது பார்க்குறீங்க? இது வந்து ஜெர்மன் மீட்டிங்கில் போய் கார்டியாலஜிஸ்ட் பதினெட்டாயிரம் பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொன்னோம். ஏன்னா மகிழ்ச்சியற்று இதய நோய் அதிக அளவில் காணப்படுவது கார்டியாலஜிஸ்ட் இருக்கிறதுனால தான் இந்த சிம்பிளை நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மகிழ்ச்சியை மட்டும் இழக்கக்கூடாது. எதற்காக இந்த கருத்துக்களை இதை பாருங்களேன். உயிரினம் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அந்த உயிரினம் தினையும் ஆலயத்தில் இயங்க வேண்டும் என்றால் அந்த ஆலயம் என்ற உடலை நீங்கள் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஆலய வழிபாடு என்று தோன்றியது, மதங்கள் தோன்றியது. ஆலயத்துக்கு போன மனம் அமைதியாயிடுது இல்லை, அமைதியான மனதில் நீங்கள் வணங்குகின்ற தெய்வம் எதுவாக இருக்கட்டும், அது மூலவர் தெய்வம் என்று நினைத்து அவர் மூலம் உன்னை அறிவதற்காகத்தான் அந்த வழிபாடுகளும் ரிலீஜன் அனைத்தும் தோன்றியது. உயிரினும் தெய்வம் உடலினும் ஆலயத்தில் எங்க மூன்று ஊக்களாக உலக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த மூணு ஊக்கள் நான் கூட சொல்றீங்களா நீங்க? அந்த ஊக்கள் முதல் ஊ உணர்வு சொல்லுங்க, உணவு. சத்தம் போட்டு சொல்ல மாட்டேன்றீங்களே, உடற்பயிற்சி. இந்த மூன்று ஊக்களை சொக்கலிங்கம் அறுபது வருடமாக மூன்று மந்திரங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் அனைவரும் கூடவே சொல்ல வேண்டும். சொல்லுவீங்களா? எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. இந்த மூன்று மந்திரங்களை கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால், கடைபிடிப்பீங்களா எல்லாரும்? நான் ஓமநாத் கடைபிடித்து விட்டால் இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. இந்த இடையில் இருக்கின்ற கோடு நம் வாழ்க்கை. நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று வாழும் பொழுது கையளவு உள்ள இதயமும் கையளவு தான். அது இரண்டையும் காப்பது மூன்று மந்திரங்கள். அந்த மூன்று மந்திரங்களை இன்றிலிருந்து கடைப்பிடித்தால் இடைவெளி என்ற கோட்டை நீங்கள் கவனிங்க, இதை நீங்கள் கூட்டிக் கொண்டே போக முடியும். புரியுங்களா? இல்லை நீங்கள் சொல்றதை கேட்கலன்னா அது குறைத்து கொண்டே இருபது வயதில் இருபத்தேழு வயதில் இறந்து விட போகிறீர்கள். இருக்க போகின்றீர்களா, இறக்கப் போகின்றீர்களா? இரண்டும் உங்கள் கையில் மட்டும்தான். அது மகிழ்ச்சி என்ற உணர்வு மட்டும்தான் உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி, தயவுசெய்து பசிக்கு மட்டும் சாப்பிடுங்கள், ருசிக்கு சாப்பிடாதீங்க. ஓசில கொடுத்தா கூட ஆயிலை தயவுசெய்து கம்மியாக சாப்பிட்டு உங்கள் ஆயுளை கூட்டிக் கொண்டே போங்க. சரி, சாப்பிடும்பொழுது யாருக்கா புறையேறிடுதுன்னு வச்சுங்க, புறையேறி விடுகின்றது. புறையேறினா என்ன பண்ணுவீங்க? பக்கத்தில் இருந்தா தலையில் தட்டினால் அவர்கள் இறந்து விடுவார்கள். அதான் மாமியார் மருமகள் இருக்கிற இடத்துல நான் சொல்றது கிடையாது. இதை குனி வைத்து முதுகில் தட்ட வேண்டும், அவர்களை காப்பாற்ற முடியும். அந்த புறையை அடிச்சு நான் வசனம் சொல்லுவாங்க. என்ன வசனம் சொல்லுவாங்க? யாரோ நினைக்கின்றார்கள், எவரும் உங்களை நினைக்க தயாராக இல்லை ராஜேஸ்வரி. நீங்கள் எவரும் நினைத்து சாப்பிடும்பொழுது புறையேறுகின்றது. எழுபது வயது கழித்து புறையேறினால் அது உங்களை கொன்றுவிடும். உடற்பயிற்சி இன்றியமையால் ஆக்கிக் கொள்ளுங்கள். ஐயாவுக்கு தெரியும், இன்றைக்கி நான் ஒன்பதாவது மாடியில் இதயத்துறையில் தலைவராக இருக்கின்றேன். இன்று வரை ஒன்பது மாடி செல்வதற்கு சொக்கலிங்கம் ஒரு முறை கூட லிஃப்டை பயன்படுத்தியது கிடையாது. நடந்துதான் செல்கின்றேன். வேகமாக கை தட்டார் ஐயா. புதுசாக சரவணன் ஒருத்தர் லிஃப்ட் வேணும் வந்தான் கிருஷ்ணசாமி. சார் சார் லிஃப்டில் போகலாமே என்ன? ஏன்பா தொந்தரவு பண்ணுற, லிஃப்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமே என்ன.
அது கூட கைத்தட்டலாம். மேலே போகணுன்னா எதற்காக இது சொல்லுகின்றேன்? இரண்டு நிமிடங்களில் நான் பேசி முடிக்க விரும்புகின்றேன். உங்களிடம் ஒன்று கேட்க விரும்புகின்றேன். இது உங்களுக்காக தயார் பண்ண, தூரத்தில் உங்களுக்கு தெரியாது. இந்த மகிழ்ச்சி என்பது கிருஷ்ணசாமி, இது ஜீரோ என்பது ரெட்டு, எல்லோ, கிரீன் என்பது பத்து. புரியுங்களா? யாரெல்லாம் கிட்ட தெரியுதா? சந்திரிகா தெரியுதா? ஓகே. நீங்கள் எல்லாம் எந்த மகிழ்ச்சியில் இருக்கிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம், தயவு செய்து டக்குன்னு சொல்லிடணும். ரெண்டு நிமிடத்தில் முடி. நீங்கள் வந்து ஜீரோவா எல்லோ? சரி, கையை தூக்கு. அஞ்சா நாலா மூணா நீங்கள் கையை தூக்கி காட்டினா போதும், நான் புரிஞ்சுப்பேன். இதில் இருக்கின்றீர்கள். Very good. எவராவது பத்துக்கு கீழே ஒன்று கம்மியாக இருந்தாலும் மாரடைப்பில் வருவதை தவிர்க்க முடியாது. என்னடா பயமுறுத்த நினைக்காதீங்க. நீங்கள் சொல்லுகின்ற கருத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். அது வெளியில் இருக்கின்ற மகிழ்ச்சியாக பாருங்கள். உங்கள் உள்ளே சென்ற மகிழ்ச்சியை பத்து என்று வைத்துக் கொண்டால் பத்து என்ற மகிழ்ச்சியில்தான் மகிழ்ச்சியற்ற நிலையை போக்க வேண்டுமே தவிர அது ஒன்று தான் உங்களை காப்பாற்ற முடியும். இப்போ எல்லாம் எதில் இருக்கீங்க இப்போ? அடே அப்போ ஒரு நிமிடத்தில் மாறிட்டாங்களே. சரி, சொக்கலிங்க இதில் இருப்பேன் நினைக்கிறேன். ராஜேஸ்வரி, சொக்கலிங்க இதில் இருப்பேன், நான் இதில் இருப்பேன். பத்து. சொக்கலிங்கம் பத்தில் இல்லை, பதினொன்னில் இருக்கின்றேன். இதை சொல்லுவதற்கு காரணம், மகிழ்ச்சி என்பது எல்லையற்றது. எல்லையற்ற மகிழ்ச்சியில் மட்டும்தான் உங்கள் விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற முடியும். இல்லாவிடில் ரெண்டு நிமிடத்தில் இறந்து விடுவீர்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு நிமிடத்தில் முடி முடித்த உடனே ஒரு கேள்வி அரங்கத்திலிருந்து கேட்கணும், ஒரு கேள்வி மேடையிலிருந்து. அப்போ தான் நான் இதை விட்டு போவேன். இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா புதுசு புதுசாக சிகிச்சை கேட்டு கேட்டால் தான் அடுத்த மீட்டிங் அவர் பேசும்பொழுது வருவார். இதை பாருங்க, என்ன பார்க்குறீங்க? இதை கால்குலேட்டர். அடேப்பா அருமை பாஸ்கர், ஆச்சரியமாக என்ன சொக்கலிங்க கார்டியாலஜி சொல்லி இப்படி சொல்கிறீங்களேன்ட்டு. இந்த வாழ்க்கை தான் ஒரு கணக்கு. இந்த கால்குலேட்டருக்கு சிம்பல் மட்டும் தயவு செய்து பாருங்கள். நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டால் நாம் அனைவரும் நூறு வருடம் கடந்து வாழ்ந்து நம்மளை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை காப்பாற்றும் சக்தியாக மாற வேண்டும். அதற்காக தான் அடிக்கடி சொல்கிறேன், தயவு செய்து please avoid hurry worry curry to get buried என்று சொல்லுகின்றேன். உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இறுதியாக கடைசியாக இது என்ன பார்க்குறீங்க எல்லாரும்?
வானவில் ஐயா ரொம்ப அருமையாக சொல்றார். வானவில், நம் வாழ்க்கை ஒரு வானவில். வானவில் தோன்றி மறையும், நாம் அனைவரும் தோன்றி மறையப் போகின்றோம். வானவில்லை கிட்ட போனால் தொட முடியாது, கிட்ட போனால் பார்க்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உள்ளே செல்லாதீர்கள். வானவில் இருக்கின்ற ஏழு நிறங்களை உணர்வு, உணவு, உடற்பயிற்சிக்காக வானவில்லை வைத்திருக்கின்றேன். உணர்வு என்பது ஏழு நிறங்கள் இருக்குதுல்ல, அங்கள் எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். நான் சொல்கிறேன், கூடவே சத்தமிட்டு சொல்கிறீங்களா? அந்த எண்ணங்கள் அன்பு, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற எண்ணங்களுடன் வளைந்து கொடுக்கும் நிலை வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வானவில்லாக மாறிவிடும் என்பது மாற்று கருத்தில்லை. அதே நிலையில்தான் ஒன்று சொல்ல வேண்டும். வானவில் இருக்கின்ற நிறங்களை காய்கறி பழங்களில் தோலில் மட்டும்தான் இருக்கின்றன. தயவு செய்து காய்கறி பழங்களை தோலுடன் சாப்பிடுங்கள், நீங்கள் நலமுடன் வாழ முடியும். வானவில் இருக்கின்ற ஏழு நிறங்களில் ஒரு ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ண வேண்டும். உங்கள் வாழ்க்கையை தியானமாக மாற்றிக்கொண்டால் உணர்வு, உணவு, உடற்பயிற்சி அனைத்தும் வானவில் இருக்கின்றது. இல்லை சொக்கலிங்கம், இந்த வேதாந்தம் பேசாதே, கடைப்பிடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டால் அப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் வானவில் இருக்கும். சார், அந்த வானவிலை கொடுன்னு சொன்னீங்கன்னா இந்த வானவிலில் இருக்கின்ற பல மாத்திரை, மருந்து, இன்ஜெக்ஷன் என்று போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் அனைவரும் மருந்தெல்லாம் மருத்துவத்தை நோக்கித்தான் மருத்துவமனையை மா உங்களை பயன்படுத்தி கொண்டு உடல்நலத்தை காப்பாற்றிக்கொள்ள மருத்துவமனைகள் சிறந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி செய்கிற மாதிரி உலக மக்கள் நோயற்று வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை தயவு செய்து மற்றவரிடம் இருந்து காப்பி அடிக்கக்கூடாது. மற்றவரிடம் காப்பி அடித்தால் அந்த வாழ்க்கை எனும் பயணத்தில் பரீட்சையில் நீங்கள் கட்டாயம் ஃபெயில் ஆகிடுவீர்கள் என்று கூறி இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த என் சகோதரர், இவர் பெரிய மல்டி ஃபேசட், எப்படி தான் உழைக்கிறாரு தெரியல. சிறந்த டாக்டர், சிறந்த அரசியல்வாதி, சிறந்த மனிதர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற மாமனிதனாக பார்க்கின்றேன் கிருஷ்ணசாமிக்கு. அவரை சார்ந்திருக்க விளக்கம் என்னை ஆளாக்கி கொண்டிருக்கின்ற சுகசேவகத்துக்கு தெரியாது. நீங்கள் என்னை மாற்றி பேசிக்கொண்டு வைப்பதற்கு அவருக்கு நன்றி கூறி அமருங்கள் சார். ஒரே ஒரு கேள்வி மேடையிலிருந்து கேட்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியவில்லை என்றால் நான் மகிழ்ச்சி அடைவேன். கடைசியாக மேடையில் இருப்பவர்கள் கடைசியான கேள்வி கிருஷ்ணசாமி அவர்கள் அத்துடன் முடிக்கின்றேன். ஒரே ஒரு கேள்வி உங்களிடமிருந்து. என்ன யாரும் கேட்க மாட்டேன்றீங்க? ஜப்பானில் போய் பேசணுமா, பதினெட்டாயிரம் பேர் இருக்கிற இடத்துல பேசினேன். எனக்கு கொடுத்த நேரம் முப்பது நிமிடம், கேள்வி பதில் நான்கு நிமிடம். நீங்கள் சொன்ன ஆச்சரியப்பட மாட்டீர்கள், அது இருபத்தொம்பது நிமிடம் சென்றது. கேள்வி ஞானம் ஒன்று தான் உங்களுக்கு அறிவுடைய நாக்கம். அங்கே ஜப்பானில் போய் பேசின தலைப்பு என்ன தெரியுமா? நூறு வருடம் வாழ வேண்டும் என்று. ரெண்டாயிரம் பேர் விழுந்து எழுந்து நின்று உன் பேச்சை கேட்க விரும்பலைன்னாங்க. என்னன்னு கேட்டேன், எங்களுக்கு ஆல்ரெடி நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு வயது ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். நீங்கள் அனைவரும் இப்படி வாழ வேண்டும். சரி, ஒரு கேள்வி கேளுங்க, சொல்லுங்க ஐயா.
Very good. எவ்வளோ நேரம் வாக்கிங் போக வேண்டும்? அருமையான கேள்வி. உட்காருங்க. மூன்று கிங்ஸ் உங்களிடம் கொடுக்கின்றேன். எத்தனை கிங்ஸ்? மூன்று. ரெண்டை நீங்கள் கொன்றுவிட வேண்டும். என்ன தெரியுமா? Smoking and drinking. ஒரு கிங்கை வைத்துக் கொள்ள வேண்டும். வாக்கிங் என்ற கிங்கை வைத்துக் கொண்டால் நீங்கள் என்னிடம் வர வேண்டாம். எவ்வளோ நேரம் ஐயா கேட்டார் பாருங்க, எவ்வளோ நேரம் வாக்கிங்? உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு வாக்கிங் எவ்வளோ நேரம் பண்ணலாம். சக்திக்கு மீறி எந்த எக்ஸசைஸும் பண்ணாதீர்கள். நான் குறைந்து ரெண்டு மணி நேரம் உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் காலை உணவு சாப்பிட மாட்டேன். நிறைய பேர் ட்ரெட்மில் பண்ணும்போது இறந்துறாங்க. அந்த கேள்விப்பட்டேன். இருபத்தஞ்சு முப்பது வயது. எந்த உடற்பயிற்சியும் என்டார்ஃபின் என்ற ஹார்மோனை சுரக்க வைக்கின்றது. என்டார்ஃபின் என்பது வெளியில் போட்டுக்கொண்டுகின்ற மார்பின் உங்களை கொன்றுவிடும். உடம்பில் சுரக்கின்ற மார்பின் தான் என்டார்ஃபின் என்று உணர வேண்டும். அதை சுரக்க வைக்க வேண்டுமே தவிர ஆத்திரத்தோடு ஆவேசத்தோடு பண்ணிட்டு இருந்தால் அது அதிர்ச்சியாக மாறி உங்களை கொண்டுவிடும். எவ்வளோ முடியுது உங்கள் சங்கத்திக்கு ஏற்றவாறு உடற்பயிற்சி வேண்டும். நன்றி ஐயா உங்கள் கேள்விக்கு. வேறு ஏதாவது லேடிஸ் ஒரு கேள்வி கேட்குறீங்களா? டக்குன்னு கேட்கணும். எஸ் எஸ் சந்திரிகா, நீ கேட்கணுமா? மாட்டேன்ட்டாங்க. எஸ் ஆஃப் ஐயா கேட்குறாரு, which is the golden hour? ரொம்ப அருமையான கேள்வி. அவர் கேள்வியை ஆன்சர் பண்ணுறது மீது சுகிசிவம் ஐயா ஒரு கேள்வி என்னை கேட்க வேண்டும். மைக்கை கொடுங்க. ஆனால் அவர் கேள்வி கேட்க நான் சேலஞ்சு பண்ணி அவர் கேட்குறது நான் சொல்ல முடியாது, முயற்சி செய்வேன், அவ்வளோதான். அத்துடன் இவர் கேள்வி எடுத்துக்கொண்டு முடிக்கலாம். ஆமாம், நீங்கள் கேட்டால் கூட சரி. சொல்லுங்க ஐயா. உங்கள் மேடையில் இருப்பதே மிக்க மகிழ்ச்சி ஐயா.
இந்த மாதிரி சமயத்தில் நான் கேள்வி கேட்காம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அவர் ஒரு கடல் மாதிரி இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை, இதெல்லாம் கடைபிடிக்கணும்னு நினச்சா கூட சூழ்நிலை மற்றவை இடையூறாக வந்ததுன்னா அதை எப்படி வென்று வெளியில் வருவது?
ஒரு அருமையாக பெரிய கைத்தட்டல் என் சகோதரருக்கு. சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். சூழ்நிலை அவர்கள் அவர்கள் சூழ்நிலைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எந்த நிலையிலையும் நீ யார் என்று உணர்ந்து உன்னை இழக்காத வாழ கற்றுக்கொள். அந்த உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சியை உணர்ந்தால் போதும், நம்மை பார்த்து மற்றவர்களும் தெரிந்து கொள்ளலாம். திருந்திக் கொள்ளாவிட்டாலும் கவலை இல்லை. உன் உயிரை காப்பாற்றுவது நூற்றுக்கு நூறு நீங்கள் மட்டும்தான் பொறுப்பேற்க முடியும் என்று கேட்டு சொல்லி ஐயா கேட்ட கேள்வி கோல்டன் அவர். கோல்டன் அவர் என்பது என்னன்னா, ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. வந்தவுடன் நீங்கள் வந்து நீங்களே பைக்கோ சைக்கிளோ ஏதோ ஓட்டிகிட்டு போகக்கூடாது. சந்தேகம் இருந்தால் அனைவரும் முந்நூற்றி இருபத்தஞ்சி மில்லிகிராம் ஆஸ்பிரின் கையில் வைத்துக்கொண்டு தண்ணீர் குடி தண்ணீர் போட்டு குடித்து விட்டீங்கன்னா அந்த கிளாட்டை இருபது நிமிடத்தில் அந்த ஆஸ்பிரின் என்ற மாத்திரை கரைத்து விடும்.
கலைத்துடன் நூற்றி எட்டுன்ற ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணோம். அது இந்தியாவுடைய ஏரியா கோட். பதினைந்து நிமிடத்தில் உங்களிடம் அந்த மருத்துவமனையுடன் இன்டென்சிவ் கேர் வந்துடுச்சு. நூற்றி எட்டு அருகாமையில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு சென்று விட்டால், ஓமநாத் மாதிரி ஆளை பார்த்து விட்டால் ரெண்டு நிமிடத்தில் ஆஞ்சியோகிராம் பண்ணிவிடலாம். ஐந்து நிமிடத்தில் அந்த அடைப்பை நீங்கள் சரி செய்து விடலாம். ஆனால் இவ்வளவு சீப்பாக பண்ண போகிறதுக்கு இவர் இருக்கிற பணத்தை செலவழிக்க தயாராக இருக்கார் தெரியும். பட் இன்சூரன்ஸில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல்ல ஒன் ஹவர் கோல்டன் ஹவர். இப்பொழுது உலகளவில் அதை ஆறு மணி நேரம் என்று எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள் சென்றால் நூற்றுக்கு நூறு உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் மருத்துவ முறைகளை கடைப்பிடித்து இதுவரை சொக்கலிங்கம் எண்பது வயதாகின்றது. இதுவரை சொக்கலிங்கம் ஒரு மாத்திரை கூட சாப்பிட்டதில்லை. அதனால் நீங்கள் சாப்பிடும் போது நிறுத்திடாதீங்க. நான் கடைப்பிடித்து வாழ்வதால் எனக்கு தேவையில்லை. ஆனால் எந்த மருந்துகள் சாப்பிட்டாலும் ஒரு வருடம் நான் சொல்லுகின்ற மூன்று மந்திரங்களை கடைப்பிடித்தால் நீங்கள் சாப்பிடுகின்ற மருந்துகளே உங்களுக்கு தேவையில்லை என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான நிகழ்ச்சியில் சென்று அடைவதற்கு முன்பு ஒரு கேள்வி மட்டும் கேட்டு நான் முடிக்கின்றேன். நாம் அனைவரும், நான்லாம் அரசியல்வாதி கிடையாது. அரசியலுக்கு, மதத்திற்கு, நிறத்திற்கு, மொழிக்கு அனைத்திற்கும் அப்பாற்பட்ட கிருஷ்ணசாமி மாதிரி இவராக கொஞ்சம் அரசியல்வாதி. நாம் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். நம்ம ரீசஸ் மங்கிலிருந்து தோன்றினோம். எப்போ தெரியுமா? அறுபது லட்சம் வருடங்களுக்கு முன்பு. அது கிரியேஷனாக ஆர் எவல்யூஷனாக பண்ணல. ஆர்ஹெச் என்பது ரீசஸ் மங்கி. ரீசஸ் மங்கிக்கு ரெண்டே ரெண்டு குரூப் தான், ப்ளஸ் அண்ட் மைனஸ். அதில் முதல் மனிதன் தோன்றியவனுக்கு ஏ குரூப் மட்டும் இருந்தது. பிறகு பி குரூப், அடுத்து ஏபி குரூப், கடைசியாக ஓ குரூப் என்று O S, O positive negative, positive negative rhesus மங்கியுடைய group. குரங்குகளுக்கு அடுத்த வேறு எந்த குரூப்பும் இல்லை. ஒரு மாணவன் கேட்டான், இன்னும் ஒரு லட்சம் கொண்டது எல்லாம் குரூப் சேர்ந்துக்கிட்டே இருக்கலாம். சரி, கடவுள் உங்கள் முன்பு தோன்றி ஒரு பிளட் குரூப்பை சூஸ் பண்ணலாம் என்றால் எந்த பிளட் குரூப்பை சூஸ் பண்ணுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிற எது நல்ல குரூப்? ஓ குரூப். ரொம்ப மகிழ்ச்சி. ஏனெனில் அவங்க யூனிவர்சல் டோனர். அவர்கள் அனைவரும் எவருக்குமே ரத்தத்தை கொடுக்க முடியும். ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் அதையும் சொக்கலிங்கம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அனைவருமே பி பாசிட்டிவாக மாறிவிட வேண்டும். பி பாசிட்டிவ் இரத்த குரூப்பில் அல்ல, மன அளவில் இன்று பி பாசிட்டிவாக மாறிவிட்டால் சொக்கலிங்கம் உதவி இல்லை, கிருஷ்ணன் இல்லை, எவர் உதவியும் இல்லாமல் வாழ முடியும் என்று வாழ்த்தி நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எளிய.